விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. Two A is to three B is to four C எனில் A is to B is to C என்னன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் சிம்பிள் தான். இப்போது இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ஏ எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஏவை மட்டும் விட்டுருங்க, பி சி அது ரெண்டு பெருக்கிங்க. இங்கே மூணு இருக்குது, நாலு இருக்குது, ஒன்றா பன்னெண்டு. இப்போது பி வேணும் அப்படின்னா பிஎம்னு விட்டுறணும், ஏவும் சியும் பெருக்கிக்கணும். ஏ ரெண்டு, சி நாலு, எட்டு, ரெண்டுனா எட்டு. சி வேணும்னா சிஎம்னு விட்டுட்டு பியும் ஏ எடுத்துக்கணும். இங்கே ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, ரெண்டு மூணு ஆறு. இப்போ வந்து பன்னெண்டு ஈஸ்ட்டு எட்டு ஈஸ்ட்டு ஆறுன்னு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஈக்குவலில் கொடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா எந்த பி கேட்டாங்கன்னா பியை மட்டும் விட்டுட்டு பாக்கி ரெண்டு பெருக்கி போட்டுக்கணும். ஏ கேட்டாங்கன்னா ஏ மட்டும் விட்டு பாக்கி ரெண்டு பெருக்கி போட்டணும். பெருக்கி போட்டால் அந்த வந்துடும். இது எப்படியும் போடலாம், சிம்பிள் பண்ணி போடலாம். ரெண்டாவது அடித்தோம்னா ஆறு ஈஸ்ட்டு நாலு ஈஸ்ட்டு மூணு. இதை அப்படியே ரெண்டாவது அடித்து ஆறு நாலு மூணு அப்படின்னு பிரித்து போட்டோம்னா இதுக்கு மேலே சுரு சுருக்க முடியாது. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர், இதுதான் இதுக்கான விகிதம்.